எத்தனை வருஷமாக நீங்கள் மண்டபப்படி வைக்கிறீங்க? சற்றும் எதிர்பார்க்கல.
Indeed, very special.
ஒரு முருக பக்தர்கள் அப்படி நினைக்கிறேன். nallurmurugan கோவில் 5ஆம் நாள் திருவிழா இன்று எப்படி செய்கிறாங்க என்று சொல்லி நாங்கள் பார்க்க போகின்றோம். இன்றைய நாள் எப்படி சுவாமியை வெளிவீதி உலா கொண்டு வருகின்றார்கள் என்பது பற்றியும் நாங்கள் வந்து பார்க்க போகின்றோம். அது மட்டும் இல்லை, இன்றைய தினம் மண்டபப்படி வைத்திருக்கிற ஒரு அம்மாவோட வந்து கதைக்க போகிறோம். அதாவது நல்லூருக்கு முன்னால் இருக்கிற கிழக்கு வாசல் வீதியில் இருக்கிற இந்த அம்மா, இவங்க எவ்வளோ வருஷமாக மண்டபப்படி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவங்களை பற்றி உரையாட போகிறோம். VITHU DOT YouTube சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலிகளை பாருங்கள். 5:56 மாலை நேரம். எவ்வளவு பக்தர்கள் திரண்டு இன்றைய நாள் வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி பாருங்கள். 5ஆம் நாள் திருவிழாவை பார்ப்பதற்காக சுவாமியை இப்பொழுது வெளியிலே கொண்டு வரப்போகின்றார்கள். இன்றைய நாள் ஆலயத்திலே பூசை செய்கின்ற குருக்கள் எல்லோருமே ஒரு இளம் சிவப்பு நிற வேஷ்டி அணிந்து கொண்டு வந்திருக்கின்றார்கள். பாருங்கள். அதோட சுவாமியை வந்து இப்பொழுது வெளிவீதி உலா கொண்டு வரப்போகின்றார்கள். சுவாமி வர முதலே மேளதாள வாத்தியங்கள் ஆரம்பத்தில் முன்னாலே வந்து விடுவார்கள். அதனாலவா ஒரு 5:59 வந்து விடுவார்கள். வாரத்துக்கு முதல் ஆலய குருக்கள் எல்லோரும் அப்படியே நேராக வரிசையிலே இப்படி நிற்பார்கள். மெது மெதுவாக வெளிவீதி உலா வருகின்றார் பாருங்கோ. nallurkanthan இன்றைய நாள் 5ஆம் நாள் திருவிழாவுக்கு எப்படி வெளியிலே வருகிறார் என்று பாருங்கோ.
இன்றைய நாள் 2 சோடி அன்னப்பட்சி வாகனத்திலே சுவாமி எழுந்தருளியிருக்கின்றார். சுவாமி வந்தவுடனே பாருங்கோ, மண்டபப்படியில எல்லாம் அவர்களே வந்து விளக்குகளை கொளுத்தி விடுவார்கள். நல்லூர் கிழக்கு வாசல் வீதி பார்த்தால தெரியும், ஒரே ஒருத்தர் தான் வந்து இந்த நிறகுடம் குத்து விளக்கை வந்து வைக்கிறாங்க. இந்த அம்மாவோட வந்து இன்றைக்கு உரையாட போகிறோம். வணக்கம் அம்மா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லம் சந்தோஷமா இருக்கிறோம். முருகன் அருள் எங்களுக்கு எப்பவும் இருக்குது. அடுத்தது இது என்னோட பேரன், அதாவது அப்பாண்டே அப்பா வச்ச மண்டபப்படி பேந்து அப்பா வச்சது. இப்போ நான் வச்சு கொண்டு வாரேன். முருகன் எனக்கு ஒரு மகனே தந்திருக்கிறார். அவற்றை அருளாலேயே நாங்கள் இந்த மண்ணில் நல்லாக வந்து கொண்டே இருக்கிறோம்.
எத்தனை வருஷமாக நீங்கள் மண்டபப்படி வைக்கிறீங்க?
நாங்கள் இது ஒரு எனக்கு தெரியக்கூடியதாக ஒரு 80 வருஷம். என்னோட அப்பாண்டே அப்பா பேந்து அப்பா அப்பா சாகைக்கில் அவருக்கு 93 வயசு. சரிங்க. அப்போ அது மட்டும் அவர் வச்சு கொண்டிருந்தார். இப்போ அவர் 2005 கனகரட்னம், சபாரட்னம் கனகரட்னம்.
அவருடைய பேர் என்ன? இப்போ சொல்லுங்கள். இப்போ 2000
15 தான் அப்பா மோசம் போனவர். அப்போ அது பிறகு நான் வச்சு கொண்டே வாரேன்.
முருகனிட்ட போயிட்டார்.
ஆ, முருகன்கிட்ட போட்டேன்.
முருகனிட்ட போயிட்டார். உங்களுடைய பேர்?
குமுதினி உருத்திரகுமாரன்.
ஓகே. இவர்கள் வந்து இந்த நல்லூரினுடைய இந்த கிழக்கு வாசல் வீதியில் மண்டபப்படி வைக்கிறாங்க. நீண்ட நாள் அவதானித்தேன் அம்மாவோட கதைக்கணும் என்று சொல்லி அம்மா அருமையாக கதைத்திருந்தீங்க.
ஆ
யாராவது கீழே கருத்துக்களை தெரிவிங்க, சில கேள்விகள் கேட்கணுமாட்டா நான் அம்மாட்ட வந்து நிச்சயமாக கேட்குறேன். அவங்களுக்கு ஒரு பேஜும் இருக்குது, நல்லூரான்னு நினைக்கிறேன். என்ன நல்லூர் ஏதோ ஒரு பேஜ் ஒன்று வச்சுக்கிறீங்க, ஃபேஸ்புக் பேஜ்.
ஆ, நான்
பேஜ் மட்டும் வச்சுக்கிறாங்க. இதில் அப்படியே ஃபோட்டோ மாதிரி இருக்கும். ரொம்ப சந்தோஷம் அம்மா உங்களை சந்திச்சது.
சந்தோஷம்.
ஸோ அவங்களோட மண்டபப்படி இதில் கடகம் உண்டு. அப்படியே இது வந்து உங்களுக்கு தெரியும், அந்த விளக்குகளை வந்து அணைக்காமல் இருக்கிறதுக்காண்டி இவங்க இப்படி கண்ணாடியில் செய்து வச்சுருப்பாங்க. அப்படியே பாருங்கள், சுவாமி அப்படியே வெளியில் வர சரியாக மண்டபப்படியில் வந்து விளக்குகளை கொளுத்துவாங்க. எப்படி சுவாமி தெற்கு வாசல் நோக்கி நகர்கின்றார் என்று சொல்லி பாருங்கோ. இன்றைக்கு நான் சற்றும் எதிர்பார்க்கல சுவாமியை வந்து வண்ண மயிலில் தான் கொண்டு வருவாங்கன்னு பார்த்தா பாருங்கோ, சோடி அன்னப்பட்சி வாகனம் பாருங்க. அப்படி அதே அந்த மரத்தினுடைய அந்த மரத்தை ஊடகமாக கொண்டு அதே வர்ணம் தான் கொடுத்துருக்குறாங்க. அன்னப்பட்சிக்கு வந்து அந்த மிதமிஞ்சிய வர்ணங்கள் வந்து கொடுக்கல, அதை பார்க்கவே அழகான முறையில் இருக்கிறது.
சுவாமி இப்பொழுது மெதுவாக தெற்கு வாசல் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற அதே நேரத்தில் இங்காலே மண்டபப்படி வைத்து பிரசாதங்களை பக்தர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். பாருங்க, வெளிநாட்டு உறவுகள், பக்தர்கள் எல்லோருமே வந்து அப்படியே பக்தியான ஒரு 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 பக்தியான ஒரு உணர்வோடு இந்த இடத்துல அப்படியே கலந்து கொண்டு நிற்கிறாங்க.
தெற்கு வாசல் கோபுரத்துக்கு கீழே வந்துட்டோம்.
பாருங்க, இவ்வளவு பக்தர்கள் எனக்கு முன்னால் போய் கொண்டிருக்கிறாங்க பாருங்க. இவரெல்லாம் வந்து புகைப்படங்கள் எடுத்து நிற்கிறாரு. ஹாய். இந்த இடத்துல இப்பொழுது ஒரு பாசுரம், பக்தி பாசுரம் ஒன்று முருகனை நினைத்து பாடுவார்கள்.
குமரா கந்தா குமரா மறை நாயகனே கந்தா குமரா மறை நாயகன் தந்தையும் நீ கந்தா அருளும் தந்தை நீ கந்தா சிந்தாகுலமானவை தீர்த்து
இனிமையான மாலை நேரம் 6:15. தெற்கு வாசல் வீதியிலே சுவாமி நிற்கின்றார்.
குலம் விருப்பங்களை தீர்த்து வைத்து என்னை யாழ் கந்தா வேலவனே கந்தா கதிர்வேலவனே கந்தா.
சுவாமியினுடைய வாகனத்தை பாருங்க, அப்படியே மலர் கொடியை வாயிலே கவ்விக்கொண்டு நிற்கின்ற இரண்டு அன்னப்பட்சிகள், இரண்டு அன்னப்பட்சிகளையும் பார்க்க அப்படியே மயக்குகிறது அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த அன்னப்பட்சியினுடைய அந்த வாலை பாருங்க, எப்படி வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி அழகிய ஒரு வேலை பாருங்க. அப்படியே இறக்கைகள், அப்படியே இன்றைய நாள் எழுந்தருளி இருக்கின்ற சுவாமிகளை பாருங்க. இப்பொழுது மேற்கு வாசல் நோக்கி சுவாமி திரும்புகின்றார். இன்று அதிகளவான பக்தர்கள் வந்திருக்கின்றார்கள். பக்தர்கள் புடைசூழ மேற்கு வாசல் நோக்கி சுவாமி மெதுவாக நகர்ந்து கொண்டிருக்கின்றார்.
மேற்கு வாசல் பிரசாதங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். மேற்கு வாசல் நோக்கி சுவாமி நகர்ந்து கொண்டிருக்கின்றார். தெற்கு வாசல் கோபுரம் அப்படியே சுவாமியையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பக்தர்கள் எப்படி சுவாமியை காவி கொண்டு செல்கிறார்கள் சொல்லி பாருங்கள். சுவாமிக்கு வந்து மிக அருகில் நிற்கிறோம். இன்றைய நாள் எப்படி சாத்துப்படி வேலை செய்து கொண்டு வந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஏன்னா நல்லூர் முருகனுடைய சாத்துப்படி வேலைகளை பார்க்க அவ்வளவு அழகாக இருக்கும். பாருங்கோ, இன்றைய நாள் சுவாமியை வந்து எப்படி அலங்கரிச்சு கொண்டு வந்திருக்கார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா, மென்மையான இளம் சிவப்பு மாலை, பாரம்பரிய நகைகள் அப்படியே கீழே வரை மாலை தொங்குகின்றது. வள்ளி மற்றும் தெய்வ யானையை எப்படி அலங்கரித்து கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி பாருங்க. மென்மையான இளஞ்சிவப்பு ஆடை இன்று. அப்படியே சுவாமியை பாருங்கோ, வடக்கு வாசல் வீதி கோபுரத்துக்கு கொண்டு வந்து விட்டார்கள். 6:26 வடக்கு வாசல் வீதியில் நிற்கிறோம். இன்றைக்கு காணொலி எடுக்கிறதே கடினமாக இருக்குது. அவ்வளவு மக்கள் இன்றைக்கு திரண்டு வந்திருக்கிறாங்க. இரண்டு புறமும் 6:30 சரியாக சுவாமி கிழக்கு வாசல் நோக்கி திரும்புகின்றார். இந்த இடத்துல மிருதங்க இசையும் தட்டிசையும் இசைப்பார்கள் பாருங்கோ.
அதற்கு பிறகு ஒரு நாதஸ்வர இசை. அதோடு மெதுவாக மெதுவாக சுவாமி நகர்ந்து கொண்டு செல்வார். திருவாசகத்தோட மெதுவாக சுவாமி நகர்ந்து கொண்டிருக்கின்றார். இன்றைய 5ஆம் நாள் திருவிழா. நான் நினைத்தேன் வண்ணமயில தான் சுவாமியை எழுந்தருளி வருவார் அப்படின்னு சொல்லி நினைத்தேன். ஆனால் அன்னப்பட்சி வாகனம், வழமையாக அன்னப்பட்சி வாகனத்தில் தான் வருவார் என்று ஐயா சொன்னார். வடக்கு வாசல் வீதி பாருங்க, அப்படி அந்த கிழக்கை இணைக்கிற வீதி இதுதான். சுவாமி போன பிறகு அந்த நிறகுடம் குத்து உலகு எல்லாம் வச்சு ஆராத்தி எல்லாம் எடுத்ததுக்கு பிறகு இந்த இடம் இப்படி தான் இருக்கும். வேலன் சுவாமியார் மெதுவாக பஜனை பாடிக்கொண்டு செல்கின்றார் சிறுவர்களோட. மெதுவாக சுவாமி நகர்ந்து கொண்டிருக்கின்றார். 6:40 சுவாமி மெதுவாக கிழக்கு வாசல் நோக்கி திரும்புகின்றார் பாருங்கோ. சரியாக 6:45 இன்றைய நாள் சுவாமியை எப்படி உள்ளே கொண்டு செல்கிறார் என்று சொல்லி பாருங்க. சிறிய கொம்பிலே ஆலயத்திலே பூஜை செய்கின்ற குருக்கள் மார்கள் அப்படியே கொண்டு செல்கின்றார்கள் சுவாமியை பாருங்க. வசந்த மண்டபத்துக்கு சுவாமியை எப்படி கொண்டு போகிறார்கள் என்று பாருங்கோ. வெளிவீதி உலா சுற்றி முடிந்த சுவாமியை இப்படி தான் கொண்டு செல்வார்கள். சுவாமி உள்ளே சென்றதுக்கு பிறகு பாருங்கோ, கோயிலுக்கு வந்து இந்த வாசலால் போக முடியாது, இதை பூட்டி விடுவார்கள். நாங்கள் எந்த வாசலால் போகணும் அப்படின்னு சொன்னால் இந்த வசந்த மண்டபத்துக்கு அருகில் இருக்கிற வாசலாலையும், அதற்கு பிறகு இதற்கு அருகில் அங்காளி ஒரு வாசல் இருக்கிறது பாருங்க, அதாலையும் தான் நாங்கள் வெளியிலே வரலாம். இந்த வாசலை அப்படியே மூடி விடுவார்கள், இழுத்து கட்டி விடுவார்கள். இப்பொழுது சுவாமி வாகனங்களை ஒவ்வொன்றாக தூக்கி கொண்டு செல்கின்றார்கள் பாருங்கோ. இப்படியே இந்த தூக்குகின்ற நிகழ்வு நடக்கிற அதே நேரம் இங்கே வந்து இன்றைய நாள் பூஜைகள் வந்து முடிவடைகின்றது. ஜாக குண்டத்திலே இன்றைய நாள் பூஜைகளை வந்து முடிக்கின்றார்கள் பாருங்கோ. இன்றைய தினம் இந்த ஜாக குண்டத்துக்கு வந்து வேலிகள் போடப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் வேலி போடையில் பாருங்க. இதில் ஒரு விஷயம் அவதானிச்சேன், வெளிநாட்டு உறவுகள் தேங்காய் வந்து கற்பூரம் கொளுத்தி இந்த தேங்காயை வந்து அடிக்கிறாங்க. கோயில் பூசைகள் முடிய விட்டு எல்லோரும் வந்து கற்பூரம் கொளுத்தி தேங்காய்களை வந்து அடிப்பார்கள். இப்போ என்ன சொன்னால் பிரான்சில் இருந்து ஒரு முருக பக்தர்கள் வந்திருக்கிறாங்க. கேபம், where are you from?
From France, Paris, France.
Paris, France. Are you coming for the first time?
Yes, first time here. But we've been to Tamil Nadu several times.
Yeah, how do okay, how is your feeling now?
It's wonderful, it's amazing, it's very special, very impressing. The worshipping, the spirit, indeed, very special. Thank you. Thank you.
Thank you so much. Thank you. சரியான ஒரு முருக பக்தர்கள் அப்படி நினைக்கிறேன், கடவுள் மேலே பக்தி அப்படி நினைக்கிறேன். நீங்கள் வேட்டியெல்லாம் முடித்து அழகான முறையில் தேங்காய் எல்லாம் உடைச்சிருந்தாங்க. ஓகே மக்களை, அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்க போகிறேன் என்று உங்களை மன விதுடன் மறக்காம கருத்துக்களை தெரிவிங்க. எல்லாருடைய கருத்துக்களையும் பார்க்குறேன். அதோட பக்தி பாசுரங்களையும் வந்து இந்த ஐயா மேலெல்லாம் திருவிழா முடிந்ததுக்கு பிறகும் வந்து இந்த இடத்துல இருந்து படித்து கொண்டிருப்பாங்க. நன்றி மக்களே.